Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. பூரா வெளியில் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க பொம்மைகளெல்லாம், பொம்மை பூரா வீடு பூரா குமிச்சு வச்சு பாதி வெளியில் அள்ளிட்டு போய் எனக்கு தரல உனக்கு தரலன்னு சண்டை ஓட்டுக்கிட்டு இப்படி ஓடுது. சரி, இதுக்கு நடுவில் எனக்கும் ரொம்ப முடியல, இருந்தாலும் வீடியோ போட்டே ஆகணுமே. இந்த யூடியூப்பை நம்பி நான் இருக்கேன், youtube என்னை நம்பி இல்லை, யூடியூப்பை நம்பி நான் இருப்பதால் ஒரு சில விஷயங்களுக்கு எனக்கு youtube ரொம்ப முக்கியமாக உதவி, அந்த டயத்தில் எனக்கு உதவி செஞ்சுருக்கு. அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு காலி பண்ணுற நேரத்தில், ஒரு நிமிஷம் இருங்க, பசங்க வெளியில் உட்காந்துருக்காங்களா, அதனால் என்கிட்ட போயிடுவாங்கன்ட்டு கதவை திறந்து வச்சுருக்கேன், அதனால தான் வெளிச்சம் அடிக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக மூஞ்சி ஊதுன மாதிரியே இருக்குல்ல, அது என்னன்னு தெரியல. மாத்திரை அதிகமாக போடுறதுனாலயா, மாத்திரை நிறைய கொடுத்துருக்காங்க, ரத்தம் கம்மியாக இருக்குன்னு கொடுத்தாங்கல்ல, அதில் வந்து மாத்திரை நிறைய எடுத்துக்கிறதுனால முகமெல்லாம் ஊதுதுங்க. குழந்த பிறந்தாதான் அந்த வீக்கம்லாம் வடியும். அதுமாரி படுத்துருக்கோமா அடிக்கடி, அதனால் இப்படி இருக்குது. சரி, யூடியூப்பை பற்றி சொல்ல வந்தேன்ல, aadukaali kudumbam மாதிரி எனக்கு நிறைய உதவி செய்யணும்னு ஒரு ஆசை. ஒரு பன்னெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கல்ல, மாதம் மாதம் அவங்க கஷ்டப்படுறவங்க ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்கல்ல, நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாடோ இல்லை புடவையோ ஏதோ கொடுத்துருக்கேன். இனி வர்ற கால இனி வர்ற காலங்களில் யூடியூப்பில் எனக்குன்னு வர, இப்போ முந்தி வந்து மாதம் மாதம் சம்பளம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வருதுங்கிறதுனால, இப்போ எனக்கும் தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ என்னால் என்னால் வெளியில் போய் உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. குழந்தையெல்லாம் பிறக்கட்டும், பிறந்த பிறகு நானும் you aadukaali kudumbam மாதிரியே அவங்க எப்படி சாந்தாக்காவும் ராஜா நானும் ஒரு முடியாதவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அது மாதிரி என்னால் முடிஞ்சதை நான் வந்து இனிமேல் சாப்பாடாக கொடுக்காம ஏதோ என்னால் முடிஞ்ச ஜாமான்களாக ஒரு வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை.
வீட்டுக்குள்ளலாம் போகக்கூடாது.
இந்த youtube சம்பளம் வந்து எனக்கு நிறைய நேரத்தில் நிறைய உதவி செஞ்சுருக்கு. முக்கியமாக சொல்லப்போனால், நான் வீடு காலி பண்ணையில் எனக்கு ஒரு ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு லோன் வாங்கியிருந்தேன், அந்த லோனை youtube சம்பளத்து மூலியமாக தான் கட்டிக்கிட்டு இருந்தேன். அந்த லோன் காசை நான் பத்திரமாவே வச்சுக்கிட்டே இருந்தேன், ஐம்பதாயிரம் வாங்கி. இந்த வீடு காலி பண்ணி வரையில இந்த வீட்டுக்கு அட்வான்ஸு, வாஷிங் மிஷின் கரெக்டாக நான் எனக்கும் மாசமாக இருந்ததுனால உட்காந்து துணி துவைக்க முடியாத சூழ்நிலை.
அந்த சூழ்நிலைகளில் எனக்கு வந்து youtube ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த youtube பணம் வந்து இப்பயுமே பார்த்திங்கன்னா எனக்கு மே ஜூன் நாலுன்னு கொடுத்துருந்தாங்க டெலிவரி டேட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மே கடைசியில் அட்மிட் ஆகுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் இருபது நாள் தான் இருக்குது. அந்த பக்கம் ஒரு இருபது நாள், மேலே ஒரு இருபது நாள், நாற்பது நாள் தான் இருக்குது. இந்த நாற்பது நாளையில் எனக்கு இந்த மாதம் கடைசியில் யூடியூப்லேருந்து சம்பளம் வரும். அதுக்கு காரணம் Sangeetha Vinoth அவர்களும் Sangeetha Vinoth அக்கா அவர்களும் நம்ம ஆடுகாலி குடும்ப அக்கா அவர்கள், இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா எனக்கு யூடியூப்பில் இந்த மாதம் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வருங்க. யாரும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரை பற்றி போட போய் இந்த மாதம் எனக்கு யூடியூப்பில் சம்பளம் வருது. இல்லாட்டி இந்த மாதமும் சம்பளம் வராதுங்க. ரெண்டு மாதம் வர சேர்த்துக்கு தான் சம்பளம் வருது. பிப்ரவரி மாதமும் மார்ச் மாதம் சம்பளமும் சேர்த்து இந்த மாதம், இது என்னது ஏப்ரல் கடைசியில் வருது. இந்த மாதம் எனக்கு பத்து டாலர் தான் வந்திருக்கு. பத்து நாள் ஆயிடுச்சு. தேதி இன்னைக்கு என்ன ஆகுது? பன்னெண்டாவதா? பன்னெண்டு நாள் ஆகுது, பத்து டாலர் தான் வந்திருக்கு. இன்னும் தொண்ணூறு டாலருக்கு நான் எங்கிட்டு போகிறது? அதனால் சரி மறுபடியும் யூடியூபர்ஸ் பற்றி பேச ஆரம்பிப்போம். இன்னும் இருபது நாள் இருக்குது. குழந்த பிறந்துட்டா அதுக்கு குண்டிக்கு டைப்பர் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், எல்லாமே நம்ம தான் வாங்கணும். அதனால் இந்த மாதம் நம்மளால் முடிஞ்ச அளவு நெருக்கி வீடியோ போட்டுருவோம். அடுத்த மாதம் இதை விட முடியாமல் இருக்கும் உடம்பு. எந்நேரம் ஆஸ்பத்திரியில் சேருவோம்னு நமக்கே தெரியாது. வலி வந்தாலும் வரலாம், இல்லை ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னாலும் போய் அட்மிட் ஆகுற மாதிரி போயிடும். முன்னுக்கூட்டியே அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கணும். அதுக்கு நமக்கு ஃபினான்சியலி பணம் வேணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? உழைச்சாகணும். நம்ம போய் பட்டறையில் வீடியோ போட போகிறேன்னா இந்த வெயிலில் எனக்கு ரொம்ப மயக்கம், தலை சுத்தல் எல்லாம் வருது. அதனால தான் இங்கே என்னடா வெளில போயிட்டாங்கடா, லீவ் விட்டாங்க, மூணு நாள் லீவு. இந்த போனுக்கு அடியா அடித்து என்னைய மல்லு கட்டுறாங்க, போனை கொடு போனை கொடுன்னு. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போனை காப்பாற்றி பிடுங்கி கொண்டு வந்து ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ எடுக்கணும்னா நமக்கு மண்டை காஞ்சி போயிடுது. ஆமாம், அதனால சரி இந்த ஒரு இருபது நாளையில் எப்படியாவது மறுபடியும் ஒரு நெருக்கி ஒரு ஐம்பது டாலர் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னா, இன்னும் இருபது நாள் இருக்கா, ஒரு ஐம்பது டாலராக கொண்டு வந்துட்டேன்னா அடுத்த மாதம் ஒரு ஐம்பது டாலராக கொண்டு வந்தேன் அப்படின்னா மே ஜூன் மாதம் சம்பளம் வரும். இந்த ரெண்டு மாதத்துக்கு சேர்த்து அதுலையாவது ஏதோ நம்மளால் முடிஞ்சதை எஃபெக்டை போடுவோம் அப்படின்ட்டு தான். ஏன்னா வாடகை கொடுக்கணும், இன்னும் குழந்த வந்துருச்சுன்னா மூணு பேருக்கு செலவு செய்யணும்.
பயமாக இருக்குது. முதல் ரெண்டு பேர் இருந்தாங்க, ஒன்றும் தெரியல. அசால்ட்டாக ஈஸியாக குழந்தை பெற்றுருவேன்னு சொல்லியாச்சு. இப்போ மூணு பிள்ளை ஆகும்போது ஆஸ்பத்திரிக்கு போகணும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், அங்கே ஒரு வாரம் இருக்கணும். செலவுகளை நினைத்தால் பயமாக இருக்கிறது. இன்னொன்று வந்து ஆஸ்பத்திரி பேக்கு ஆஸ்பத்திரி பேக்குன்னு வீடியோ போடுறாங்கல்ல, எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா ஆஸ்பத்திரி பேக்கு ரெடி பண்ணக்கூடாதும்பாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஆஸ்பத்திரி பேக்கு, அதாவது எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க, குழந்த பிறக்க முன்னையே எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சா, மூட்டை கட்டி வச்சா பிள்ளைங்க மூட்டை கட்டின மாதிரியே இருக்கும், அதனால் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பேக், டெலிவரி பேக்குன்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டுறாங்க. அது வந்து உண்மையா பொய்யா? அந்த மாதிரி வீடியோ போடலாமா? வாங்கி வைக்கலாமா வைக்கக்கூடாதா? உங்கள் வீட்டு பெரிய ஆளுகிட்ட கேளுங்க. எங்கள் ஊரில் கேட்டால் அப்படித்தான் சொல்லுவாங்க. எதுவுமே நாங்கள் வாங்கி வச்சதில்லை இது வரைக்கும். ரெண்டு பிள்ளைக்குமே வாங்கி வச்சதில்லை. இந்த பிள்ளைக்கு வாங்கி வைக்கலாம், ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும்ல. ஒருவேளை ஆப்ரேஷனே பண்ணாலும் என்னால் எந்திரிச்சு போய் எதுவும் அந்த டயத்தில் எதுவும் செய்ய முடியாது, வாங்கவும் முடியாது. அதனால் வாங்கி வச்சுக்கலாமா, ட்ரெஸ்ஸு டைப்பர் இதெல்லாம் வாங்கி வைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். எல்லாமே யூடியூப்பில் காசு வந்ததுக்கப்புறம் தான் வாங்கணும். அப்புறம் வந்து யூடியூப்பில் இந்த மாதம் கடைசியில் சம்பளம் வரும் இருபத்தாறாந்தேதி. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வைக்கலாமா அப்படின்ட்டு ஒரு யோசனை வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் காசு தர மாட்டார். அப்போ அப்பப்போ சில்லறை சில்லறையாக தான் நாங்கள் வாங்குவோம். உங்களுக்கே தெரியும்ல, வீட்டுக்கு தேவையான பொருளே சில்லறை சில்லறையாக தான் வாங்குவோம். அதனால் நமக்கு தேவையான நம்மளே வாங்கிக்கிருவோம். ஒரு நைட்டிலாம் இல்லை, ஃபீடிங் நைட்டிலாம் வேணும்ல, நைட்டி எதுவும் இல்லை என்கிட்ட. நைட்டி வாங்கணும். அப்புறம் இன்ஸ்கர்ட்டுலாம் இல்லை, இன்ஸ்கர்ட்டு வாங்கணும். வேறு என்ன வாங்கணும்? இந்த மாதிரி பலப்பட்ட பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்குது. நான் இதுக்கு இந்த மாதம் எனக்கு சம்பளம் வர்றதுக்கு காரணம், என் டெலிவரிக்கு தேவையான பொருட்களை நான் வாங்க போகிறதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Sangeetha Vinoth அவங்களும் aadukaali kudumbam மட்டும்தான். இவங்க இல்லைன்னா இந்த மாதம் எனக்கு சம்பளம் வந்திருக்காது. அதனால் ரெண்டு பேருக்குமே நன்றி. டாட்டா பாய். நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.